பொதுவாக ஜும்மாவுடைய சுருக்கம் என்ன? நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் மக்களாக வாழ வேண்டும். நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவருமே எங்களிடமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி இருக்குது. நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக வாழ்கிறேனா? இதை நாங்கள் அடுத்தவங்களை பார்க்க தேவையில்லை. அவரை நன்றி செலுத்துகிறாரா, இவரை நன்றி செலுத்துகிறாரா, இல்லை முதல்ல நாங்கள் நன்றி செலுத்துகிறோமா என்றதை என்ன செய்யணும். அல்லாஹ்வுடைய அளவுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ்வின் அருளை நீங்கள் கணக்கிட்டால். உதாரணத்துக்கு இந்த பொடியில் இருக்கிற கண், மூக்கு, காது, காலு, கை, இப்படி ஒவ்வொரு பார்ட்ஸாக கணக்கு பார்க்கணும் போனோம்டா. இந்த ஒரு பார்ட்ஸாவது வேலையில பிரச்சனையாக இருந்தால் என்னையாக யோசிப்பாங்க. பாடி பார்ட்ஸில் ஏதாவது ஒரு பார்ட்ஸ் பிரச்சனையாச்சுன்னா, அண்மையில் உங்களுக்கும் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் நான் ஒரு வீடியோ கிளிப்ஸ், அதாவது சமூக வலைத்தளங்களில் உலாவி வந்துச்சு. நாட்டில் ஒரு சகோதரர் வந்து கேன்சர் அவருக்கு அவருடைய கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதில் ஒரு ஆப்ரேஷனுக்கு இருபது மில்லியன் தேவை. ஸ்ரீலங்கா இருபது மில்லியன் சரிங்களா ஒரு ஆப்ரேஷனுக்கு. அடுத்த ரெண்டாவது ஆப்ரேஷனுக்கு மூணு மில்லியன். அப்போ எல்லாம் டுவெண்ட்டி த்ரீ மில்லியன். இப்போ டுவெண்ட்டி த்ரீ மில்லியன் அளவுக்கு பவரான பெருமதியான பார்ட்ஸ் பாடிக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். என்ன டுவெண்ட்டி த்ரீ மில்லியன் பெருமதியான பார்ட்ஸ் எங்களோட பாடிக்குள்ளே என்ன இருக்கு? இது மொத்த உடம்பும் அல்ல, இது ஒரு ரெண்டு பார்ட்ஸுக்குள்ள வேலை. அப்போ மொத்த உடம்பும் எனக்கு தெரியும். அண்மையில அந்த சென்டருக்கு வந்து ஒரு பெண்மணி வந்தாங்க. அவங்க இந்து மதம், இஸ்லாத்துக்கு வரப்போறேன்னு சொன்னாங்க. ஏமா இஸ்லாத்துக்கு வரப்போறேன்னு கேட்டால் சொன்ன இதுவரைக்கும் எந்த ஒரு புண்ணியமும் எனக்கு கிடைக்கல. அதனால அந்த சாமி எல்லாத்தையும் விட்டு போட்டு இப்போ அல்லா சாமியை கூட வந்து ஏன் நினைச்சா இவ எல்லா சாமி மாதிரி அல்லாவே ஒரு சாமியாவே நினைச்சான். நினைச்சா சொல்லுவாங்களே, இருக்கிற எல்லா கடையிலையும் பார்த்தாச்சு, கடைசி அந்த கடையில போய் பார்க்கணும்னு நினைக்கிற மாதிரி எல்லா கடை மாதிரி எல்லா சாமி மாதிரி அல்லாவே என்ன செஞ்சீங்க, ஒரு சாமியா நினைச்சீங்க. அப்ப எல்லா சாமியையும் கும்பிட்டு பார்த்தாச்சுன்னா எந்த சாமியும் என்ன செய்யலை, எனக்கு எந்த உதவியும் என்ன செய்யலை, பண்ணல. அப்ப நான் கேட்டேன், நீங்க நீங்க எப்படி பேசுறீங்க, நீங்க செய்திய தகவலை நீங்க எப்படி சொல்றீங்க? நான் தான் சொல்றீங்க. இது யார் கொடுத்தது? உங்க உங்க கருத்துப்படி பார்த்தாலே என்ன இது கடவுள் கொடுத்ததா இல்லையா? சார், நீங்க பார்க்குற கண் ரெண்டு யார் கொடுத்தது?
நீங்க நடக்கிற கால் ரெண்டு யார் கொடுத்தது? ஒண்ணுமே கடவுள் தரலன்னு சொல்றீங்களே, இதான் கண் இருக்கு, கால் இருக்கு, மூக்கு இருக்கு, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் நான் ஒரு பத்து லட்சம் தாரேன், ஒரு ரெண்டு கண்ணையும் தாங்கன்னு கேட்டால் தருவீங்களா? ஒரு பத்து லட்சம் நான் தாரேன், ஒரு ரெண்டு கண்ணையும் தாங்கன்னு கேட்டால் தருவீங்களா? தரமாட்டீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு கண்ணும் பத்து லட்சத்தை விட பொறுமதி என்றதுதானே அர்த்தம். அப்ப இவ்வளவு பொறுமதியான பார்ட்ஸ்களை உடம்புல வச்சுக்கொண்டு இருக்கிறோம் நாங்க. ஏதாவது ஒன்று அடிபட்டாதான் விளங்கும் அதனுடைய பொறுமதி. அடிபடும் வரைக்கும் என்ன செய்யறது இல்லை, விளங்குறது இல்லை. ஸோ அதனாலதான் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, அல்லாஹ் உங்களுக்கு செய்த வாக்கியங்களை நீங்கள் கணக்கு போட்டீங்கடா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு என்று சொல்லி நீங்க கணக்கு போட்டு போட்டு போனீங்கடா, அல்லாஹ் சொல்றான் உங்களால கணக்கு போட முடியாதுன்றான். அந்த அளவுக்கு நிறைய இருக்குது, அந்த அளவுக்கு என்ன நிறைய இருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய நியமத்துக்களை அனுபவிக்கிறனாங்க நாங்கள் யோசிக்கிறது இல்லையா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனா இருக்கிறேனா? அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வகலீலும் மின் இபாதிய ஷகூர், என் அடியார்களில் எனக்கு நன்றி செலுத்துபவர்கள் கொஞ்சமானவர்கள் தான். ஷைத்தான் அல்லாஹ் இடத்துல சபதம் போட்டு வந்தானா இல்லையா? அல்லாஹ் இடத்துல சபதம் போட்டானே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சுஜூத் செய்ய வந்த போது போடா வெளியே அல்லாஹ் வரட்டும் என்ன செஞ்சா சொன்னா, யா அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் வாழ்ற பாக்கியத்தை எனக்கு தான்னு கேட்டான். அல்லாஹ் எஸ், உனக்கு அந்த பாக்கியம் இருக்குது, இன்னக மினல் முன்தரீன், கியாமம் வரைக்கும் நீ வாழலாம். இதை சொன்ன உடனே அவன் என்ன சொன்னான்? மிச்சம் தேங்க்ஸ்ன்னு சொல்லி அல்லாஹ் நன்றி செலுத்த வேண்டிய இடத்துல என்ன சொன்னான்? ஆ, இனி உன்னுடைய அடியார்களை நான் என்ன செய்வேன், வழிகெடுப்பேன். லஉகுவியன்னஹும், அவர்கள் எல்லோரையும் கெடுப்பேன் நான். அவர்களுக்கு வலதால் இடதால் முன்னால் பின்னால் ரவுண்ட் ரவுண்ட் அப் பண்ண வேண்டாம், அசையலாம் அவங்க. அதுக்கு என்ன தெரியுமா சொன்னா, வலா தஜிது அக்ஸரஹும் ஷாகிரீன், அவர்களில் பெரும்பான்மையினரை உனக்கு நன்றியாளர்களாக நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய். அந்த அளவுக்கு ஷைத்தான் என்ன செய்வான்? நன்றி கெட்டவர்களாக வாழும் சூழ்நிலையை உருவாக்குவான். அப்ப இன்றைக்கு சாதாரணமா மனுஷன் வந்து ஒரு பலவீனம் என்னன்னா, தன்னை விட போஸ்ட்ல ஒரு பெரியவர் ஒருத்தரை பார்த்த உடனே இங்க மனசுல எங்களுக்கு இது இல்லையே அப்படின்னு என்ன செய்யுது? கொஞ்சம் எங்கட காலத்துல பெரிய காலத்துல வச்சிருக்காரு சொன்னா டக்குன்னு பார்த்தோன்னே மனசு என்ன செய்யுது, இப்படி ஒன்று இருந்தா எப்படி அப்படின்னு என்ன செய்யுது? ஆனா கால் இல்லாம எத்தனையோ பேர் இருக்கிறான் தெரியுங்களா? நடக்கலாம் எத்தனை அல்லாஹ் உனக்கு காலையும் தந்து உனக்கு வாகனத்தையும் தந்து என்ன. அதனாலதான் சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழணுமா இருந்தா, அப்படி ஒரு ஆசை இருந்தா, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழணும்னு ஒரு ஆசை எங்கள்கிட்ட இருந்தா, நபியவங்க ஒரு அடிப்படையை எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, ஒரு பேசிக் ஒன்று சொல்லி தந்தாங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக நீங்க வாழணுமா இருந்தா நினைஞ்சா சொன்னாங்க, உங்குரு இலாமன் அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு கீழுள்ளவர்களை பாருங்கள்.
உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்க என்ன செய்யுங்க, பாருங்க. இப்ப கீழ் உள்ளவங்களை பாருங்கன்னா அர்த்தம் என்ன? மேல் உள்ளவங்களை பார்க்காதீங்கன்னு தானே அர்த்தம். கீழ் உள்ளவர்களை பாருங்கண்டா என்ன அர்த்தம்? மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள். ஆனா நபி அவங்க அதை கன்ஃபார்ம் பண்ணி சொல்றாங்க திரும்ப, வலா தன்துரு இலா மன் ஹுவ ஃபௌகக்கும், உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள், கீழே உள்ளாக்களை பாருங்க, மேலுள்ளாக்களை பார்க்காதீங்கன்றாங்க. ஏன் சொன்னாங்க? அப்படி பார்த்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு செஞ்ச அருள்பாக்கியங்களை நீங்கள் துச்சமாக மதிப்பீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு தந்திக்கிற பாக்கியத்தை நீங்க பெருமதியான பார்வையில பார்க்க மாட்டீங்க. அதை சும்மா புரிந்து ரெண்டு மாதிரி என்ன செய்வீங்க, பார்ப்பீங்க. அப்ப வாழ்க்கையில எப்பயும் நாங்க என்ன செய்யணும்? கீழே உள்ளவர்களை பார்த்தா தான் எங்களுக்கு விளங்கும். அடே அல்லாஹ் எங்களுக்கு இவ்வளவு பாருங்க, ஒரு பார்ட், ஒரு உடம்புல உள்ள ஒரு உள்ள கேன்சரால் அதுதான் பாதிக்கப்பட்டிருக்குது. அதை மாத்தணுமா இருந்தா என்ன வந்துச்சு? Over twenty million Sri Lankan rupee. சுப்ஹானல்லாஹ். சகோதரர்களே, ஒரு ஒன் வீக் அல்லது டென் டேஸ்ல அவர் மௌத்தாயிட்டார். அந்த நோய் இருந்தவர் என்ன செஞ்சாரு? வசூல் பண்ணாங்க. ஆனா அதுக்கிடையில அவர் என்ன செஞ்சாரு? அவர் மௌத்தாயிட்டார். அப்ப சும்மா யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் எங்களுக்கு அப்ப உலமாக்கள் என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக நீங்க வாழணுமா இருந்தா மூன்று அடிப்படைகளை நீங்க அதாவது ஃபாலோ பண்ணணும். மூன்று அடிப்படைகளை நீங்க அடிப்படைகளை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் நீங்க உண்மையா நன்றி உள்ளவர்கள். சிலாக்கள் நீங்க சொன்னீங்கன்னா அல்லாஹ் ஓ நாங்க எந்த நேரம் சுப்ஹானல்லாஹ் சொல்லிக் கொள்வது தான், நாங்க எந்த நேரம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிடுவோம். என்ன சரி கிடைச்சா உடனே என்ன செஞ்சிருவோம்? அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இவர் நினைச்சா அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னதோட கடை முடிஞ்சு போச்சு. அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னதோட என்ன கடை முடிஞ்சு இல்லை. உலமாக்கள் சொல்றாங்க, மூன்று விஷயங்களை நீங்க கடைபிடிக்காத வரைக்கும் நீங்க நன்றியாளராக ஆக மாட்டீங்க. அதுல ஒன்று என்ன? நம்பர் ஒன், அல்லாஹ் எதை தந்தானோ அதை நன்றியோட உள்ளத்தால் ஏற்றுக்கொள்வோரா இருக்கணும். இது அல்லாஹ் எனக்கு தந்த பாக்கியம்னு நினைக்கணும். நான் ஒரு போஸ்ட்ல இருன்னு வைங்க, ஜாப்ல நல்ல ஒரு போஸ்ட்ல என்ன வருது மனசுல? நான் கஷ்டப்பட்டு படிச்சேனே, நான் கஷ்டப்பட்டு என்ன படிச்சேனே, யூனிவர்சிட்டிக்கு போனேனே, ஓ எஸ் எப்படி பாடம், அதனாலதான் இப்படி என்ன உனக்கு படிக்கிறதுக்கு மூளை தந்தது யாரு? உனக்கு படிக்கிறதுக்கு ஆரோக்கியம் தந்தது யாரு? அப்ப எனவே என்னதான் நான் முயற்சி செஞ்சு படிச்சிருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய பாக்கியம் என்ன செய்யணும்? இதுதான் வரணும் முதல்ல. ஹாதா மின் ஃபضل ரப்பி, இது இறைவனின் அருள். சுலைமான் நபிக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய சக்தியை கொடுத்திருந்தான். காத்துல பறப்பாங்க, காத்துல என்ன செய்வாங்க? பறப்பாங்க. மிருகங்களோட எல்லாம் பேசுவாங்க. எறும்பு பேசுனது அவங்களுக்கு என்ன செஞ்சு? எங்களுக்கு எறும்பு போனாலே விளங்காது. எறும்பு பேசுனது கேட்டுச்சு அவங்களுக்கு.
அப்ப என்ன சொன்னாங்க? ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என் இறைவனின் அருள். லியப்லுவனி அஷ்குரு அம் அக்ஃபுர், நான் நன்றி செலுத்துகிறேனா நன்றி கெட்டவனாக இருக்கிறேனா என்று அவன் சோதிக்கின்றான். எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஃபர் உண்டோ அல்லது ப்ரொமோஷன் உண்டோ கிடைச்சிட்டு இருந்தா நாங்க டக்குன்னு நினைக்கிறேன் என்னன்னா, ஏழு டேலண்ட், ஏழு டேலண்ட் பாத்தீங்க, அது அல்லாஹ் செஞ்ச ஞாபகம், அல்லாஹ் செஞ்ச அருள், அல்லாஹ் செஞ்ச பாருங்க. டக்குன்னு நாங்க எங்க அதை ஜாயின் பண்ணணும்? அல்லாஹ்வோட தான் ஜாயின் பண்ணணும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், இது என்ன இது கிடைச்சி, இது என்னுடைய சக்தியோ வல்லமையோ அல்ல, என்னைய போல இதே நிலையில இருக்கிற எத்தனை பேர் கிடைக்காம இருக்கிறான். அப்ப எனவே முதலால உள்ளத்தால நாம் என்ன செய்யணுமா, இது அல்லாஹ்வுடைய அருள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா மனிதன் என்ற வகையில் நமது பலவீனம் என்ன? உடனே டக்குன்னு எங்கட சக்தி, எங்கட வல்லமை, எங்கட ஆற்றல், எங்கட இதுதான் யோசனை வருது. நான் படிச்சேன், நான் கஷ்டப்பட்டேன், ஆ அப்படி இப்படி அது இல்லை. ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வுடைய ஞானம், அவனுடைய அருள் என்ற எண்ணம் உள்ளத்தில் என்ன செய்யணும் வரும். உள்ளத்தால் அல்லாஹ்வின் ஞானத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது சொன்னாங்க, இரண்டாவது பேசிக்கு என்ன? நாவால் அது வெளியாகும். நாவால் என்ன செய்யணும்? அது வெளியாகணும். அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்பவராக இருக்கணும், அல்லாஹ்வுடைய புகழை பேசுபவராக இருக்கணும். இது அல்லாஹ் எனக்கு தந்தது என்று நாவால சொல்பவராக இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன் சொல்றானே, வஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ்வுடைய அருளை பேசுங்க, வெளியில என்ன செய்யுங்க, பேசுங்க, இது அல்லாஹ் தந்தது என்று மக்கள்கிட்ட பிரஸ்தாபிங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன சொன்னாங்க? தந்த அந்த கிடைச்ச அந்த அருளை எப்படி செலவழிச்சா அல்லாஹ் விருப்பப்படுவானோ அப்படி செலவழிக்கணும். ஆனா இங்கே பிரச்சனை, உள்ளத்தால ஏற்றுக்கொள்வது சிம்பிள், வாயால சொல்றது கூட என்ன சிம்பிள், சொல்லி பேசுறேன். ஆ இப்ப அல்லாஹ் போனை தந்துட்டான், ஸ்மார்ட் போன். இப்ப இதனுடைய நன்றி எங்க இருக்குது? இது எப்படி நீங்க யூஸ் பண்றீங்கன்றதுதான் இருக்குது. கிடைச்ச ஸ்மார்ட் போனை நீங்க என்ன செய்யணும்? ஆ இப்போ ஒழுங்கி ஒழுங்கி ஸ்மார்ட் போனோட என்ன ஏன் ஏன் ஒழிஞ்சணும், ஏன் ஓரத்துக்கு போகணும் என்று பார்த்தா சகோதரர்களே, தனிமை இன்று ஆபத்தாக மாறிவிட்டது. ஒரு காலத்துல படம் பார்க்கணும்னு எங்களால் என்ன செய்வாங்க, ஊரோடு வெளியே போய் ஒளிஞ்சி அம்மா அப்பாவுக்கு தெரியாம ஊர் மக்களுக்கு தெரியாம இப்படிதான். இன்றைக்கு எங்கேயும் ஒழிய தேவையில்லை, இவரோட கையிலே இல்லை, இவரோட கையிலே என்ன? சும்மா யோசிச்சு பாருங்க, மனித சமுதாயத்தை தீய வழியில் அனுப்புவதற்காக சைத்தானுடைய முயற்சி எந்த அளவு வெற்றி அடைஞ்சு பாருங்க. நீங்க தூரம் எல்லாம் போய் பாவம் செய்வதில் ஒவ்வொரு இருந்து என்ன செய்யலாம். அது எனவே தனிமையில் இருக்கிற நேரம் இந்த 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 ஜிஹாஸை, இந்த கருவியை அல்லாஹ் பொருத்தமான பொருந்தக்கூடிய நிலையில் நான் பயன்படுத்தினால் அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் தந்த ஞாபகத்துக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
மிஸ்யூஸ் பண்ணா அப்ப என்ன செய்யல? அல்லாஹ் தந்த நியமத்துக்கு சரி சகோதரர்களே, அல்லாஹ் வாக்களித்திருக்கிறார் குர்ஆன்ல. அந்த ஆயத்தை இமாம் ஓதி காட்டினார். எப்ப நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பீர்களோ அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? உங்களுக்கு தந்ததை ஒரு நாள் பறிக்க மாட்டான். உங்களுக்கு தந்ததை என்ன செய்வான்? மென்மேலும் உங்களுக்கு கூட்டித்தான் தருவான். சரி, அப்ப நாம் நினைக்க வேண்டியது என்ன? நாம் ஒவ்வொருவருமே நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேனா? இந்த கேள்வியை நான் எங்கள்கிட்ட கேட்கணும். இல்லையா அதிகமா இஸ்திக்ஃபார் பண்ண வேண்டியதுதான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, வமா கான அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். நபி அவங்கள பார்த்து சொன்னார், நபியே, நீங்க அவர்களுக்கு இடையில இருக்கும் காலம் வரைக்கும் அவர்களை நான் தண்டிக்க மாட்டேன். அல்லாஹ் தண்டனை இறக்க மாட்டான் நபி அவங்களுக்கு இடையில இருக்கும் வரைக்கும். இந்த உத்தரவாதம் பெரிதா? இந்த உத்தரவாதம் பெரிதா? இல்ல, நபி இல்ல. அப்ப அல்லாஹ் தண்டிக்க மாட்டேன்னு சொன்னா என்ன உத்தரவாதம் வச்சு நபி இருக்கணும், அப்ப நான் தண்டிக்க மாட்டேன். அது போச்சு. ரெண்டாவது ஒரு உத்தரவாதமும் அல்லாஹ் தரான். வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுபவர்களாக இருக்கும் வரைக்கும் அல்லாஹ் அவர்களை தண்டிக்க மாட்டார். எனவே அதிகமாக நாம் செய்ய வேண்டிய என்னென்ன? இஸ்திக்ஃபார். எனவே நடைபெறக்கூடிய இந்த தீமைகளுக்கு இஸ்திக்ஃபார் செஞ்சுதான் நம்ம என்ன செய்ய வேண்டியது? அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக மாற வேண்டியதாக இருக்கிறது. எனவே சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்வது என்பது வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு இலக்கு. நன்றி உள்ளவனாக வாழுங்கள் அல்லாஹ்வே சொன்னான். வஅபுது, அவனுக்கு வணங்குங்கள், வஷ்குரு, அவனுக்கு நன்றி செலுத்துங்கள். ஏன் அல்லாஹ் தந்திருக்கிற அருள் பாக்கியங்கள் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. எனவே இவையெல்லாம் நாம் அனுபவிச்சு கொண்டு அல்லாஹ் நினைக்காம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாம வாழ்வோம்னு சொன்னா என்ன அர்த்தமாயிரும்? நன்றி கெட்டவர்கள் என்று அர்த்தமாயிரும். அல்லாஹ் சொல்றான், வலா தக்ஃபுரூன், நன்றி கெட்டவர்களாக என்ன செய்யாதீங்க, வாழாதீர்கள். எனவே அல்லாஹ் இந்த குர்பாவின் மூலம் பயன்பெற்ற மக்களாக எல்லோரையும் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.